பொதுவாக மக்களுக்கு பணத்தின் மீது ஆசை உள்ளது. ஏனென்று கேட்டால் இந்த பணத்தில் தான் அதிகமான இடத்தில் அவமானத்தை உணர்கிறார்கள். பணத்தை தான் கடவுளை விட அதிகமாக நம்புகிறார்கள். பிற்காலத்தில் ஏதாவது வருத்தம் வந்தால் அதற்காவது நான் ஏதாவது கொஞ்சம் பணம் இருந்தால் உதவியாக இருக்கும், அந்த நேரத்தில் நான் யாரிடம் போய் கேட்பது என்றுதான் பொதுவாக சிந்திப்பார்கள். ஆனால் பிரம்ம பாபா அப்படி கூட அவர் பணத்தை நம்பவில்லை. பணத்துக்கு பதிலாக இறைவனைத்தான் முழு முழுமையாக நம்பினார். இறைவனுடன் ஒப்பிடும்போது எந்த பணமும் அவ்வளவு உயர்ந்ததாக அமையாது. சில நேரம் நாங்கள் உலக விடயங்களின் ஆதிக்கத்துக்குட்பட்டு கடவுளை நம்புவதற்கு பதிலாக பணத்தை நம்பிவிடுவோம். சிலர் நினைப்போம், பணம் அதிகமாக உள்ளவர்களுக்குத்தான் பணத்தில் ஆசை உள்ளது என்று. ஆனால் பணம் எதுவுமே இல்லாதவங்களுக்குத்தான் ஆசை அதிகம். அதாவது அதிகமுள்ளவங்கள் பணத்தில் நம்பிக்கையும் ஆசையும் வைத்திருப்பதை விட பணமே இல்லாமல் இருப்பவர்கள்தான் பணத்திலும் நம்பிக்கையும் ஆசையும் அதிகம் வைத்துள்ளார்கள். ஏனென்று கேட்டால் பணத்தால் தான் பெரிய அவமானங்களையும் பெரிய ஏமாற்றங்களையும் உணர்கிறார்கள். நாங்கள் பிகேஎஸ் முயற்சி எடுத்து கொண்டு போகிறோம். பணத்தில் நம்பிக்கை வைத்துள்ளோமா இல்லையா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். பணத்தில் நம்பிக்கை வைக்கின்ற போது நிச்சயமாக கடவுள் நம்பிக்கை என்பது சாத்தியப்படாது. எந்த அளவுக்கு பணம் சார்ந்த விடயங்களிலிருந்து முற்றாக நாங்கள் விடுபடுகிறோமோ அந்த அளவுக்கு தான் என்னால் இறைவனை அடைய முடியும். இது கூட பிரம்ம பாபாவின் வாழ்க்கையில் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு முக்கிய விடயம். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया। ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।